அநேக ஆண்டுகளுக்கு முன்பாய் கோயம்புத்தூர் பட்டணத்திற்கு இப்படி ஒரு கூட்டத்துக்காக நான் சென்றிருந்தேன். 3 நாட்கள் இங்கே கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தை ஒழுங்கு பண்ணினவர்கள் அங்கு இருக்கிற ஒரு ஹோட்டலிலே ரூமில் என்னை தங்க வைத்திருந்தார்கள். நான் அங்கே தங்கி இருந்து கூட்டத்தில் போய் பிரசங்கம் பண்ணிவிட்டு வருகிறது உண்டு. அந்த ஹோட்டலில் அந்த ரூம் பாய் என்று சொல்லுவாங்க. அங்கே வரக்கூடிய கெஸ்ட்டுகளுக்கு என்ன வேணும், தண்ணி வேணுமா, காஃபி வேணுமான்னு கேட்டு கொடுக்கிற ரூம் பாய் என்று சொல்லுவாங்க. அப்படி வேலை செய்கிற ஒரு வாலிப தம்பி அவன் வந்து என்னை கவனித்து கொண்டே இருந்தான். என்னை பார்க்கும் பொழுது என்னை கவனித்து பார்ப்பான், ஏதோ பேச வேண்டும் என்று விரும்புவான், ஆனால் பேசாமல் போய்விடுவான். ஒரு சமயம் அவன் சொன்னான், உங்கள்கிட்ட ஒரு காரியம் பேசணும், பேசலாமா என்று. சரி தம்பி சொல்லுங்கள் என்று கேட்டேன். அவனுடைய கண்களிலே கண்ணீர் பெருக்கெடுத்தது. ரொம்ப மனம் உடைந்து போய் சோர்ந்து போன நிலைமையில் சொன்னான், எனக்கு தாய் தகப்பன் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, நான் ஒரு அனாதையாக்கப்பட்டு விட்டேன். வேலை தேடி எங்கே போனாலும் எனக்கு ஒரு நல்ல நிரந்தரமான வேலை கிடையாது, எனக்கு படிப்பறிவு கிடையாது, ஏதாவது வேலை கொடுத்து எனக்கு வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு கிடைச்சா போதும் என்று இருந்தாலும் எங்கேயுமே எனக்கு நிரந்தரமாய் வேலை கிடைப்பதில்லை. கொஞ்ச நாள் வேலை பார்ப்பேன், என்னை துரத்தி விட்டுருவாங்க. கொஞ்ச நாள் வேலை பார்ப்பேன், என்னை விரட்டி விட்டுருவாங்க. எனக்கு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை எனக்கு இல்லை. என் எதிர்காலமே எனக்கு கேள்விக்குறியாயிருக்கிறது. என் மீது அக்கறை கொள்ள யாரும் இல்லை, அன்பு காட்ட யாரும் இல்லை, எதிர்காலமே எனக்கு சூன்யமாயிருக்கிறது. இந்த ஊரை விட்டு போயிடலாமான்னு நான் நினைக்கிறேன். இங்கு வந்து பாருங்க, ஹோட்டலில் ரூம் பாயா வேலை செய்கிறேன், அதனால இந்த ஊரை விட்டு போயிடலான்னு எனக்கு தோணுகிறது. நீங்க ஜெபம் பண்ணுகிற ஊழியக்காரர் தானே, எனக்காக இயேசுகிட்ட ஜெபம் பண்ணி ஏதாவது சொல்லுங்கள் என்று அந்த வாலிபன் கேட்டான். வாழ்க்கையில விரக்தி அடைந்து, தோல்வி அடைந்து, ஏமாற்றம் அடைந்து, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற நிலைமையில, படிப்பறிவில்லை, நிரந்தரமான வேலை இல்லை, ஒரு விரக்தியோடு இருந்த ஒரு வாலிபன். நான் அவனை பார்த்தேன். அவனுடைய முகம் சோர்வாக துக்கமாயிருந்தது. இந்த வாலிபன் அவனுடைய உள்ளத்தில் எதிர்காலத்தை குறித்த பயம் கலக்கத்தோடு இருக்கிறான். நான் சொன்னேன், தம்பி நாளைக்கு வாங்க, உங்களுக்காக நான் இயேசுகிட்ட ஜெபம் பண்ணிவிட்டு ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ என்பதை கேட்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி அனுப்பினேன். அடுத்த நாள் அந்த தம்பி வந்தான். வந்து என்னுடைய அறையிலே வந்து நின்று பயபக்தியோடு நான் என்ன சொல்லுவேன் என்று கவனித்தான். நான் அவனுக்காக ஜெபம் பண்ணின பொழுது இயேசு அவனை குறித்து ஒரு காரியம் சொன்னார். நீங்க இந்த ஊரை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, போகாதங்க.
இங்கே தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இதே பட்டணத்தில் நீங்கள் இருங்க, ஆண்டவர் இதே பட்டணத்தில் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்க போகிறார். நான் எப்படி ஆசீர்வாதமாய் இருப்பேன்னு நீங்கள் இப்போ கலங்குறீங்க. உங்கள் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பேன் என்று இயேசு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் என்று சொன்னபோது அவருடைய முகமே அப்படி மலர்ந்தது. உண்மையாவா சொல்றீங்க? நானும் எனக்கும் ஆசீர்வாதம் இருக்குதா? நானும் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேனா? ஆம், இயேசு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் தம்பி. அதனால இந்த ஊரை விட்டு போகாதிருங்கள், இங்கே இருங்க, இயேசுவை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள் என்று ஜெபம் பண்ணி அனுப்பினேன். சில வருடம் கழிந்தது. மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போனால் ஒரு தொழில் அதிபர், பிஸ்னஸ் மேன் வந்து நின்றார். என்ன தெரியுதா? தெரியலையே. நான் ஹோட்டலில் ரூம் பாயா இருந்தேன், ஊரை விட்டு போயிடலாம், எனக்கு ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, அனாதையை போல் இருக்கிறேன், நான் வாழ்க்கையை வெறுத்து போய் நின்ற போது எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி இயேசுவின் வார்த்தையை சொன்னீங்களே, ஆமாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அன்றைக்கு இயேசு வாக்கு கொடுத்தபடியே இன்றைக்கு என்னை ஆசீர்வதித்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக்கி இன்றைக்கு நான் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறேன். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு கூட அவர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் சினிமாவாக எடுத்து வெளியிட்டிருக்கிறோம். ரஞ்சித் என்கிற சகோதரர் இன்றைக்கும் அவர் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் தேவன் பயன்படுத்தி வருகிறார். வாழ்க்கையில எல்லாம் முடிந்தது, இனிமேல் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்ற நிலைமையில் இயேசு வாழ்க்கையிலே குறுக்கிட்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தோல்வியை சந்தித்து வந்திருக்கலாம், ஏமாற்றத்தை சந்தித்து வந்திருக்கலாம், உங்களுக்கு முன்னால் எத்தனையோ பிரச்சனைகள் தடையாக நின்று கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கை முடிந்தது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கட்டாயம் அதை செய்வார். அப்படி உங்களை ஆசீர்வதிப்பதற்கு தான் ஆண்டவர் இங்கே உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்.